இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பிரபல தமிழ் நடிகரா வலம் வர அருண் விஜய் திரை உலகத்துக்கு வந்த ஆரம்பத்துல ஹீரோவா நடிச்சிட்டு வந்தாரு. அவரோட படங்கள் இடையில சரியா ஓடாம போனதை அடுத்து என்னை அறிந்தால் படம் மூலமா வில்லனா அவதாரம் எடுத்தாரு. இதையடுத்து அவர் நடிச்ச தடம், குற்றம் இருபத்தி மூன்று உள்ளிட்ட படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அருண் விஜய்க்கும் ஆர்த்தி அப்படின்றவங்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றிருந்தது. இவங்களுக்கு பூர்வி மற்றும் அர்ணவ்னு ரெண்டு பிள்ளைகள் இருக்காங்க. அருண் விஜய் சமீபத்துல வணங்கான் படத்துல நடிச்சிருந்தாரு. பாலா இயக்கத்துல உருவான இந்த படம் அடுத்த ஆண்டுல வெளியாக இருக்கு. ஊரெங்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட்டிருந்தது. இதையடுத்து நடிகர் அருண் விஜயும் தன்னோட குடும்பத்தினர் கூட இந்த பண்டிகையை கொண்டாடி இருக்காரு. அருண் விஜய் தன்னோட குடும்பத்தினர் கூட இருக்கிற புகைப்படத்தை வெளியிட்டு எல்லாருக்குமே கிறிஸ்துமஸ் வாழ்த்தை தெரிவிச்சிருக்காரு. இந்த புகைப்படத்துல இடம்பெற்றிருக்க அருண் விஜயோட மகளை பார்த்த ரசிகர்கள் அருண் விஜய்க்கு இவ்வளவு பெரிய பொண்ணா அப்படின்னு ஆச்சரியத்துல இருக்காங்க. அருண் விஜய் பாக்குறதுக்கு ரொம்பவே இளமையா இருக்கிறதுனால அவருக்கு இவ்வளவு பெரிய பெண் குழந்தை இருக்கிறத நம்ப முடியல அப்படின்னு சிலர் தெரிவிச்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.